சோசியக்காரனால பரிகாரம் சொல்கிறவன், பணம் நிறையா வாங்குறவன், அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு சொல்கிறவங்கிற மாதிரி கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க நம்ம ஆளுங்க.
அப்படித்தானே நடக்குது.
இல்லை இல்லை, தீண்டத்தகாத நோயாக இருக்கட்டும், பார்க்க கொடுமையான நோயாக இருக்கட்டும், கேன்சராக இருக்கட்டும், எளிய மருந்து இருக்குது. சித்தர்னு சொல்கிறான்.
ம்.
காலை இஞ்சி கடும்பல் சுக்கு மாலை கடுக்காய் மண்டலம் உட்கொள்ள கோலூண்டி நடந்த கிழவன் கோலை தூக்கி எறிந்து விட்டு குமரனாயி குலாவி போவான் சித்தர் பாட்டு. இவ்வளோதான் மருந்தே. இன்னைக்கு வாங்க போனாலும் 12 ரூபா 15 ரூபாய்க்கு மேலே கிடையாது. பித்த நாடி முடிவடைவதற்குள் நாம் வந்து மொத்த நாடியும் பார்த்துடணும்.
ம்.
அவன் ஒத்த நாடியாக இருந்தால் கூட பித்த நாடி முடிகிறதுக்குள்ளே நீங்கள் பிடிச்சி பார்த்தா மட்டும்தான் அவனுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்ல முடியும். அப்போ நீங்கள் சாப்பிடாம வரணும், பாத்ரூம் போகாமல் வரணும். துளாராசியை சேர்ந்தவர்கள் திருப்பதிக்கு போகக்கூடாது.
ஓ.
ஸ்ரீரங்கம் போகலாம், பெருமாளை போய் ஸ்ரீரங்கத்தில் கும்பிடலாம். அந்த இடத்தினுடைய வைப்ரேஷன் வேற, இங்கே உள்ள வைப்ரேஷன் வேற.
ம்.
யார் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ, அது எந்த ராசிக்காரனாலும் சரி, தொடர்ந்து வந்து 8 முறை.
ம். மத்த ஜோதிடர்களுக்கும் சித்த மருத்துவர்களுக்கும் உங்களுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன? ஏன்னா நீங்க சித்த வைத்திய ஜோதிடர்னு சொல்றீங்க.
ஆமாம்,
சோ மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
அதாவது உண்மை சொல்கிறேன், சங்க காலம் தொட்டு ஒரு சித்த வைத்தியனுக்கு சோதிடம் தெரியும். சோதிடம்னா வேற ஒன்றும் கிடையாது, நவக்கோள்களுடைய சாரம். இன்னைக்கு என்ன நட்சத்திரம், இன்னைக்கு திதி நேரம், இது தெரியும். நல்லா புரிஞ்சுங்க. எல்லாருமே இப்போ எப்படி ஆகிப்போச்சுன்னா, சோசியக்காரனால பரிகாரம் சொல்கிறவன், பணம் நிறையா வாங்குறவன், அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு சொல்கிறவங்கிற மாதிரி கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க நம்ம ஆளுங்க.
அப்படித்தானே நடக்குது.
இல்லை இல்லை இல்லை, அப்படி கொண்டாந்து நிப்பாட்டி விட்டாங்க. அதனால வெக்கக்கேடாக இருக்குது. அது மட்டுமே இல்லை, ஒரு ஜோதிடர் அப்படின்னா சோதிடம் அறிந்து சொல்வது சோதிடம். சோதிக்க சோதிக்க தினம் சோதிடம், ஒரு ரெண்டு விஷயம். அப்போ வேற ஒன்றும் இல்லை, ஆய்வு தான், எல்லாமே ஆய்வு தான். அப்போ இந்த பச்சளைகளை எடுக்க இன்னைக்கு அவனுக்கு என்ன தேவைன்னா, இப்போ ஒரு நாடி பிடிக்கிறான். ஒரு நாடி பிடிக்கும்போது இன்றைக்கி நிறைய அது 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 ஒரு டாபிக் இருக்குது.
ம்.
இந்த வாசி யோகம்னு ஒன்று இருக்குது. இந்த வாசிக்குள்ளே தான் எல்லாமே அடக்கம். ஏன்னா நீங்கள் வாழ்கிறதும் கூட இந்த சுவாசம் தான், தியானம் தவம் எல்லாம். அப்போ வாசி தெரிஞ்சவனுக்கு அதெல்லாம் தெரிய வரும். அப்போ ஒரு நாடி பிடிக்கணும், நாடியும் வாசி காற்றினுடைய தன்மையை வச்சு தான் இங்கே நாடி பார்ப்போம்.
ம்.
வாயு பித்தம் கபம் 72,000 நாடி உடம்புல மொத்தம் இருக்குது.
ம்.
இதில் வந்து வாயு பித்தம் கபம், அது எந்த நோய் வேணாலும் வரட்டும், அது ஹெச்ஐவியாக இருக்கட்டும், தீண்டத்தகாத நோயாக இருக்கட்டும், பார்க்க கொடுமையான நோயாக இருக்கட்டும், கேன்சராக இருக்கட்டும், எளிய மருந்து இருக்குது. சித்தர்னு சொல்லலாம்.
ம்.
காலை இஞ்சி கடும்பல் சுக்கு மாலை கடுக்காய் மண்டலம் உட்கொள்ள கோலூண்டி நடந்த கிழவன் கோலை தூக்கி எறிந்து விட்டு குமரனாயி குலாவி போவான்னு சித்தர் பாட்டு. இவ்வளோதான் மருந்தே. இன்னைக்கு வாங்க போனாலும் 12 ரூபா 15 ரூபாய்க்கு மேலே கிடையாது.
இது வந்து எதுனா ஆரம்ப நிலையில நோயாளிகள் சொல்ற, ஒரு மனிதன் இப்படியெல்லாம் வாழ்ந்தானா அவனுக்கு நோய் வராது.
நோயே வராம எப்படி தடுக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை.
ஆமா, காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் மண்டலம் உட்கொள். மண்டலம்னா 48 நாள் தமிழனுடைய பாடல். இதுக்கு மேல யாருங்க உலகத்துக்கு தமிழனை விட அறிவாளி உலகத்துல யாருமே கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் நிறைய இருக்கு. அது இருக்கட்டும். இப்படிப்பட்ட அற்புதமான தமிழன் சொல்லி கொடுத்த விஷயங்களை இந்த தமிழனே மறந்துட்டாங்கிறது தான் எங்களுக்கு வருத்தமான ஒரு விஷயம். சரி, அது போட்டோம். நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சித்தர்களுடைய அந்த விஷயத்த கையில் எடுத்துக்கிட்டு நாம் வந்து சரியாக அந்த நாடி பார்த்து கேட்டால் கொடுத்தோம்னா அப்போ தான் இந்த ஜோசியம் தேவைப்படுது. எங்கே தேவைப்படுதுன்னா, இப்போ வர்றீங்க, இப்போ அவர் பார்த்துக்கிறார், உங்கள் நாடி பிடிச்சிட்டார், வாதம் அதிகமாக இருக்குது. வாதம் யாருன்னா சனி. ஜோதிடம் வேறு இல்லை, மருத்துவம் வேறு இல்லைன்னு சொன்னா இப்போ அது பிரித்து இன்னைக்கு பிஸ்னஸாக மாறிடுச்சா? சோசியர்களுக்கு மருத்துவம் தெரியாத சோசியர்கள்லாம் நிறையா இருக்காங்க. இந்த பதிவை பார்த்து நிறைய பேர் திட்டினான்னு சொல்லுவாங்க. அது ஒரு விஷயம். அது அல்ல, உண்மை அதுதான். நான் உண்மையை சொல்லி தான் ஆகணும். அப்போ மருத்துவரோ ஜோசியர், மருத்துவம் தெரிஞ்சவன் தான் ஜோசியர் ஆகணும், ஜோசியம் தெரிஞ்சவன் மருத்துவராக இருப்பாங்கிறதான் உண்மை. இதுதான் உண்மை. இது தெரியலன்னா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை, வச்சுருங்க. அப்போ நாடி, நான் ஒரு சித்த வைத்தியர், நாடி பிடிப்பேன். உங்களுக்கு வாத நாடி அதிகமாக ஓடிட்டு இருக்கு, சனியோட தன்மை அதிகம் ஓவர். அப்போ நான் என்ன சொல்லணுமோ அதுக்குரிய மருந்து என்னன்னு கண்டுபிடிப்பேன். அப்போ இன்னைக்கு சனிக்கிழமையாக இருந்துச்சுன்னா மருந்து கொடுக்க மாட்டேன். ஆமாம், சனியோட தன்மை உங்களுக்கு வாதம் கை கால் இழுத்துக்க போகுதுங்கிறது தெரியுது, அல்லது இழுத்துக்குச்சு வந்துட்டீங்க, ஏதோ சம்திங். இந்த சனி வாதம் தான் இந்த பிரச்சனை பூரா கொடுக்கும். வாதம், பித்தம், கபம் மூணுக்குள்ளே தான் எல்லா நோயும் இருக்குது. அது எந்த நோயாக இருக்கட்டும், அது என்ன மாதிரி நோயாக இருந்தாலும் அதுக்குள்ளே தான் இருக்கும். இந்த மூணையும் நம்ம வந்து மாத்திரை அளவு இருக்குது அதுக்கு. அதில் உங்கள் உடம்பு அந்த லெவலுக்கு நான் கொண்டாந்துட்டேன்னா நோய், கேன்சர் மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே.
சரி, இப்போ வாழ்க்கையில வந்துட்டு இப்போ ஒரு மனிதனுக்கு பின்னாடி வரப்போற நோயை உங்களால முன்னாடியே கணிச்சு தடுக்கிறதுக்கு முடியுமா?
சொல்ல முடியுமே, 1000% சொல்லலாம்.
ஓ.
ஒன்றும் இல்லை, 12 கட்டணத்துக்குள்ளே அடக்கம். உங்கள் நாடியை பிடிக்கிறோம். எந்த இது நாடி பிடிக்கிறது அன்றைய தன்மையில் உங்கள் உடம்பு என்ன கூறு, அது அதையும் சொல்லிடுறேன். நாடி எல்லா நேரத்துலையும் பார்க்கக்கூடாது. நாடி பிடிக்கிறதுங்கிறது நீங்கள் சாப்பிடாம இருக்கணும், அதிகாலையாக இருக்கணும்.
ம்ஹும்.
பித்த நாடி காலையில் ஓடுறது பித்த நாடி. பித்த நாடி முடிவடைவதற்குள் நாம் வந்து மொத்த நாடியும் பார்த்துடணும்.
ம்.
அவன் ஒத்த நாடியாக இருந்தால் கூட பித்த நாடி முடிகிறதுக்குள்ளே நீங்கள் பிடிச்சி பார்த்தா மட்டும்தான் அவனுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்ல முடியும். அப்போ நீங்கள் சாப்பிடாம வரணும், பாத்ரூம் போகாமல் வரணும், யூரின் பாஸ் பண்ணிக்கலாம், தண்ணியை தொற்றக்கூடாது.
ம். ம்ஹும்.
அப்போ நீங்கள் என்ன செய்யணும், முதல் நாள் வைத்தியர் தண்ணிக்கு காலையில் போகிறோம்னா 10 மணி 11 மணிக்குள்ளே கொஞ்சம்
அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐயா, இப்ப சித்த வைத்தியர்கள் இருந்தாலுமே நிறைய பேர் சாயந்தரம் எல்லாம் கன்சல்டேஷன் எல்லாம் பண்றாங்களே, அது எப்படி?
அது அனுமானமாக அவங்க திறமையானவங்களாக இருக்கலாம்.
பெரிய அறிவாளிகளாக இருக்கலாம், யூனிஸாக இருக்கலாம். ஒன்று உங்களை பார்த்தோன்னா ஓ இந்த நோய் தான் இருக்குது, இந்த மருந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லலாம். ஏன் உங்களை குறை சொல்கிறீங்க? பெரிய ஆளுகளாக இருக்கலாம்ல, கடவுளாக கூட அவங்க இருக்கலாம்.
குறைன்னு நீங்க இல்ல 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 நீங்க சொல்றது என்ன சொன்னீங்கன்னா காலையிலேயே பாத்துறணும், நாடி பிடிச்சு பாக்குறதா இருந்தா இதுதான் இதுன்னு சொல்றீங்க.
ஆமாம், இப்போ நான் சொன்னது புரிஞ்சுக்கல உங்களுக்கு.
ஆனா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல
கடுமையாக நான் திட்டுறேன் அவங்கள. நான் என்ன சொல்கிறேன்னா அது அல்ல முறையை, அது வந்து இப்போ அவங்க அனுபவத்தில் சொல்லி இப்போ நீங்கள் இருக்கீங்க, அப்படியா ரொம்ப தலைவலிக்குதுங்களா, சரி இதை சாப்பிடுங்க, வேறு மாதிரி பிரச்சனையாக இருந்தாங்க, எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக கூட இருக்கலாம், நம்மளை மருந்து விற்று தீரட்டுமே கூட நான் நினைக்கலாம். அது முறை என்னன்னா, உங்கள் நாடி பார்க்கணுன்னா காலையில் வந்துடணும், சாப்பிடாம வரணும், தண்ணி தொடாமல். இன்னும் சொல்ல போனால் இன்னும் தெளிவாக பார்க்கணுன்னா தண்ணி தொடக்கூடாது. நீங்கள் தூங்கி எந்திரிச்சோன்னா வந்துடணும், பைத்திட்ட வந்துடணும், நாடி பிடிக்கணும். அப்போ தான் நாடி குற்றம், நாடி மாறாமல் இருக்கும். தண்ணி தொட்டுட்டீங்கன்னா நாடி மாறிடும், வேற ஒன்றும் இல்லை.
ஓ, தண்ணினா தொடுறதுன்றீங்களா நீங்க? தொடுறதுன்னா ஓஹோ,
தண்ணியை போய் நீங்கள் பாத்ரூம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி தொட வேண்டிய கண்டிஷன் வந்துடும்.
ஆமா. ம் ம்
அதான் சொன்னேன், யூரின் பாஸ் பண்ணோட ஒடியாந்துடணும், 10 நிமிஷம் நாடியை பிடிச்சிட்டு ஓடிடணும். இல்லை முன்கூட்டி ப்ரிஃபரன்ஸாக இருக்கணும். அதுக்கு நைட்டே எல்லாம் ஓரளவுக்கு அப்படி இப்படி போய் தன்னை தயார்படுத்திக்கிட்டு காலையில் வைத்தியத்தை போயிடணும், எம்டி சிரமம் கூட போகணும்னு நீங்கள் நினைக்கணும்.
ம் ம்
அந்த வைத்தியரும் அப்படி தான் பார்க்கணும், முறை தான்.
ம்
அப்படி பார்த்தோம்னா உங்களுடைய உள்ளே வந்து என்னென்ன விஷயங்கள் என்னென்ன பிரச்சனைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்.
இதுதான் நாடி பிடித்து உங்களுக்கு மருத்துவ. அப்போ தான் பச்சளைகள். அப்போ தீவிரம். நான் இப்போ ஜோதிட ஆராய்ச்சியாளர் இருக்கிறனால இப்போ நான் என்ன பண்ணுவேன், வாழைக்கூறு, கபக்கூறு, பித்தக்கூரை பார்ப்பேன். கபம், சந்திரன் இதெல்லாம் பார்த்து ஒரு முடிவுக்கு வருவேன். சரி ரைட்டு, உங்கள் அம்மா இங்கே கபம் வந்து இங்கேயே நிறைய விஷயம் பேசலாம். கபக்கூறு சரியாக ஓடலன்னு வச்சுங்க, ஏங்க உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு பாதிக்கப்பட்டிருக்கான்னு நான் கேட்பேன். நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, பெரிய பெரிய ஆள் போல இருக்குது, மைக்கி வச்சிருப்பாரோ, வீட்டில் நடக்கலாம் சொல்லிட்டு இருக்காரு அப்படிம்பீங்க.
ஓஹோ. ம் ம் ம்
இங்கே எல்லாம் சித்தர்கள் சொல்லி கொடுத்தது தான். அற்புதமாக இருக்குது. கபக்கூர்லேயே ரெண்டு விதமாக பிரிஞ்சு பித்தத்தோட ஜாயின் ஆகினா அம்மாவுக்கு வந்து இசுவை நோயில் அம்மா இருக்கான்னு நம்ம பேசலாம். உங்கள் உடம்பையும் பேசலாம், அம்மா உடம்பையும் பேசலாம். அப்போ நான் பேச முடியாதுன்னு கேட்பீங்க, அடுத்து பேசலாம்.
ம்
அது வந்து பெண்களுக்கு வந்து வலது கையை பிடிச்சோம்னா அப்பா பற்றி பேசலாம், பெண்களுக்கு இடது கையை பிடிச்சோம்னா அம்மா பற்றி பேசணும்.
ம்
ஆண்களுக்கு அதே மாதிரி தான். இப்படி அதாவது இடப்பாகம் போனால் பெண், வலப்பாகம் போனால் ஆண். ஒரு பெண்ணுக்குள்ள ஆணும் இருக்கா, ஆணுக்குள் பெண் இருக்கான்.
ம்
இதுதான் சத்தியமான உண்மை. அதனால தான் வந்து இந்த விஷயம் சொல்லுவான், அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் அதுதான்.
ம்
சரி, அது அந்த டாபிக் போயிடும். நிறையா அது ஆன்மீகத்துக்குள்ள போனால் நிறைய பேசணும்.
ம் ம்
இது மாதிரி ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் சித்தர்கள் நம்முடைய அறிவுக்கு சிந்தனைக்கு எட்டாத விஷயங்கள்லாம் கொட்டி வச்சுட்டு போயிருக்காங்க தமிழ் சித்தங்க. அதை நம்ம அள்ளி பருகணும். அதுதான் அற்புதம்னு நான் சொல்கிறேன். இப்போ இந்தபடி நம்ம மருந்து கொடுத்தோம்னா 1000% அவர்களை எந்த நோயிலிருந்து வேண்டுமானாலும் காப்பாற்றி விடலாம். ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ கபம், தயிர் சாப்பிடக்கூடாது.
ம்ஹும்.
கபக்கு ஒரு குற்றம் உங்களுக்கு, ஆஸ்துமா, கபம், சந்திரன்.
ம்.
அப்போ பௌர்ணமி வெளிச்சத்தில் அவங்க பௌர்ணமி வெளிச்சம் ஆகாது அவங்களுக்கு.
இரவு நேரத்தில் அதிகம் கண் விழிக்கக்கூடாது. வெளியே இரவுல வெளியே போகக்கூடாது, பகலில் வெளியே போகலாம். அவங்க கப குற்றவாளிக்கு ஒரு 30 நாள் நீங்கள் உள்ளே பூட்டி வச்சுட்டு மருந்து கொடுத்து பாருங்க. நைட்டில் மட்டும் அவங்க பார்த்துடக்கூடாது. இரவு வானத்தை பார்க்காம கரெக்டாக மருந்து எழுதுனா மேஜிக் மாதிரி இருக்கும். சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரம் சரியாகும். அது ஒவ்வொன்றுக்கும் அது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அப்போ
சரி, உங்ககிட்ட வந்தா நீங்க வந்துட்டு பரிகாரமும் சொல்லுவீங்களா? மருத்துவமும் சொல்லுவீங்க, பரிகாரமும் சொல்லுவீங்களா உங்ககிட்ட வரவங்களுக்கு?
அல்ல, அதுதான் அந்த விஷயத்துக்கு இன்னும் வரவே இல்லை.
ஆ.
இந்த பரிகாரத்தில் அவ்வளோ ஒரு அற்புதங்கள் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அது தெரியாமல் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ம்.
பார்த்தா சாஞ்ச பக்கமே சாயிர செம்மறி ஆடுகள் மாதிரி ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டாங்கன்னா எல்லாரும் அதே மாதிரி திருப்பதியா எல்லாம் திருப்பதி படை எடுக்கிறது. திருப்பதி போனால் நான் ஒரு பதிவே போட்டிருக்கேன், நீங்கள் நான் அனுப்புகிறேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்கள்.
ம்.
ஒரு பதிவு இப்போ இல்லை, போன ஆண்டே நான் இப்போ பேசியிருக்கேன்.
ம்.
யார் யாரெல்லாம் திருப்பதிக்கு போகக்கூடாதுன்னு பேசியிருக்கேன்.
ம்.
சில இடம் அதான் சொல்கிறேனே, எல்லாருக்கும் எல்லாம் நல்லதில்லை. இடம் பொருள் ஏவல், இடம் கூட வேலை செய்யுமானா செய்யும், வேற ஒன்றும் இல்லை. பிரபஞ்சத்துடைய அந்த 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 அதிர்வுகள் எங்கெங்கே இருக்கோ உங்களுடைய நட்சத்திரம், நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் இருக்கும் உங்களுக்கு பிறந்த நேரம்.
ம்.
இந்த டைம் படி உங்களுக்கு ஒரு நட்சத்திரம் வந்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்த நேரம் தான் அந்த நட்சத்திரம்.
ம்.
இந்த நட்சத்திரத்துக்கு உள்ளவர் நீங்கன்னு வந்துடுச்சுன்னா இந்த நட்சத்திரம் எங்கே இருந்தால் சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியும், எங்கே போனால் பிரச்சனையாகும்னு சொல்ல முடியும்.
ம்.
இல்லைங்க, எனக்கு என்னை திருப்பதிக்கு தான் கட்டி கொடுத்துருக்காங்க, அந்த ஊருக்கு தான் நான் வாழணும், என்னைய போய் நீங்கள் அங்கே வேண்டாம்னு சொல்ல முடியுமா?
<laughs>
கண்டிப்பாக உறுதியாக சொல்லிடலாம். உறுதியாக அங்கே நிம்மதியாக வாழ மாட்டீர்கள். அங்கேருந்து நீங்கள் ஒன்று உங்களுடைய ஆளுமை அதிகமாக இருந்தால் அவரை இழுத்துட்டு இங்கிட்ட வந்துடுவீங்க, அப்படி இல்லைன்னா அங்கேருந்து பிரிஞ்சு வந்துடுவீங்கன்னு எழுதி கொடுத்துடலாம் நம்ம. இதெல்லாம் செய்யும். நான் கண்கூட இதெல்லாம் அனுபவங்கள் எனக்கு நிறைய நடந்திருக்கு. திருப்பதிக்கு போய் நான் அதிலே பாருங்கள், பதிலே போட்டிருப்பான், ஐயா நீங்கள் சொல்வது உண்மை, என் தந்தை காணாமல் போய் விட்டார் அப்படின்னு ஒருத்தன் எழுதியிருக்கான். இன்னொருத்தன் சொல்கிறான், ஐயா நீங்கள் சொல்கிற உண்மை, அதோட போண்டியா போயிட்டேன், 4 தடவை போனேன் போச்சு அப்படின்னு எழுதியிருக்கான். சில சில நட்சத்திரக்காரர் சில சில ராசிக்காரர்கள் அங்கே போகக்கூடாது.
சரி, யாரெல்லாம் அது போக கூடாதுன்னு மட்டும் சொல்லுங்க திருப்பதிக்கு.
இல்லை, நிறைய சொல்லியிருக்கேன். அது அதாவது எப்படிங்கன்னா,
இல்ல, எங்களுக்கு வந்து சிம்பிளா சொல்லுங்க, இந்தந்த நட்சத்திரக்காரங்க போக கூடாது திருப்பதிக்கு.
அல்ல அப்படி கிடையாது. இதில் இது விஷயத்துக்கு வரேன். அதாவது யார் யார் போகக்கூடாதுங்கிறத நான் என்ன தெளிவுபடுறேன்னா, இப்போ அஷ்டமா, அதாவது 8ஆம் இடம், அதாவது கேந்திர, அதாவது சந்திர திசை நடந்தால் போகலாம், எல்லாருமே போகலாம்.
ம்.
இப்போ உங்களுக்கு சந்திர திசை நடக்குது.
ம். ம்.
இப்போ விருச்சிக ராசின்னு வச்சுக்க, நீங்கள் விருச்சிக ராசி திருப்பதி நீங்கள் போகக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அப்படி வச்சு விருச்சிக ராசிக்காரன் சொல்கிறேன்.
ம்.
அப்போ 8ஆம் இடம், அப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் வீடு.
ம். ம்.
அப்போ சந்திரன் நீசமாகிற இடம் எங்கெங்கெல்லாம் இருக்கும், அவன் திருப்பதிக்கு போனால் பிரச்சனை ஆகும் நான் சொல்கிறேன்னு வச்சுங்க. அப்போ விருச்சிக ராசிக்காரன் திருப்பதிக்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
இதில் முக்கியமாக நான் யாரை சொல்றேன்னா துளாராசிக்காரன் தான் சொல்கிறேன். துளாராசியை சேர்ந்தவர்கள் திருப்பதிக்கு போகக்கூடாது.
ஓ.
ஸ்ரீரங்கம் போகலாம், பெருமாளை போய் ஸ்ரீரங்கத்தில் கும்பிடலாம்.
நான் அப்படி மொட்டையாக பேசினா நீங்கள் அறிவுபூர்வமாக வந்தீங்கன்னா டைம் கண்டுத்தணும். என்னங்க இப்போ பெருமாள்னா என்ன, திருப்பி எல்லாம் ஒன்று தானேன்னு பேசுனா இதுக்கு நேரம் போயிடும்.
ம்.
அது ஒரு டைம் வச்சுக்குவோம் அதை பற்றி.
ம்.
அந்த இடத்தினுடைய வைப்ரேஷன் வேறு, இங்கே உள்ள வைப்ரேஷன் வேறு.
ம்.
பூலோக சொர்க்கம்னு சொன்னால் இந்த சேனல் மூலமாக ராணிங்கிற ஒரு பெண்ணுடைய பேரில் உள்ள ஒரு அற்புதமான ஒரு ஐடென்டிக்கான ஒரு டைட்டில், நீண்டகால பாரம்பரியம் உள்ள இந்த ராணிங்கிற பேர் கொண்ட, ஏன்னா அந்த பத்திரிகை படித்து பழந்தவனாலாம், அதனால் இந்த பதிவு பண்ணுறேன்.
ம்.
யார் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ, அது எந்த ராசிக்காரனாலும் சரி, ஸ்ரீரங்கம் தொடர்ந்து வந்து 8 முறை ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்துட்டான்னா போதும், உறுதியாக அவனுக்கு திருமணம் ஆகும்.
ம்.
நான் பதிவு பண்ணுறேன்.
ஆண் பெண் யாரா இருந்தாலும்.
யாராக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமையில போகணும்.
ம்ஹும்.
8 முறை அந்த ஸ்பாட்டில் போயிட்டு ஒரு 1 hour அங்கே இருக்கணும், அவ்வளோதான்.
ம்.
8வது முறைக்குள்ள அவனுக்கு திருமணம் நடந்தே தீரும் உறுதியாக. அது அந்த பேச்சுவார்த்தை வந்து முடிகிற ஒரு நிச்சயமாக பண்ணிடுவான், நிச்சயமாக முடிஞ்சிடும்.
ம்ஹும்.
அது ஆணோ பெண்ணோ. இது ஏன்னா அது பூலோக சொர்க்கத்தை தருகின்ற இடம். அதனால சும்மாலாம் முன்னோர்கள் வச்ச பேர்லாம் உண்மை சத்தியம்.
ம்.
பூலோக சொர்க்கம்னு சொல்லுவான் அதை. ஏன்னா வந்து ஒரு ஆண் பெண் இணைவை உருவாக்கங்க, காதல் வெற்றி பெறும்.
ம்ஹும். சரி, சரிங்க.
ஒரு புதிய தகவல் எல்லாத்துக்கும். அப்போ இதெல்லாம் நடக்கும் அந்த இடத்துல. அப்போ தமிழகத்துலேயும் சரி, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. வேற ஒன்றும் இல்லை, உங்களை மனமாற்றம் ஒன்றும் வேண்டாம். உங்களுக்கு நீங்களே சொல்லுவீங்க, இந்த அங்கே இந்த அந்த இடத்துக்கு அந்த அந்த கோழியை போய் பார்த்தா அந்த அந்த பொண்ணுக்கிட்ட பேசினா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன்னு சொல்லுவீங்க. இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இதெல்லாம் நேச்சர் தானே. ஏன் ஏதோ ஒரு வைப்ரே உங்களுக்குள்ள அந்த அலை இதாகிட்டு, அதுதான் விஷயம், வேற ஒன்றும்
ம்ஹும். சரி, சரிங்கய்யா. அதாவது ஏதோ ஒண்ணு பேச ஆரம்பிச்சு ஏதோ ஒண்ணு அப்படியே மாறி நிறைய தகவல்கள் கொடுத்தீங்க.
இல்லை. வாழ்வியல். ஆமாம்.
எங்களுக்காக நேரம் ஒதுக்கி வந்து தந்திருக்கீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த இதுல நிறைய விஷயங்கள் பேசுவோம். ரொம்ப நன்றி ஐயா.